வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலா மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கான Q two result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது டாக்டர் ரெட்டிஸ் லேபாரட்டரிஸ். சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க டேர்ன் அரவுண்ட் பொட்டன்ஷியல் அப்படிங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. Medium financial strength, mid valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் மாடரேட்லி புல்லிஷில் இருக்கு. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட் ஆயிரத்தி முந்நூற்றி ரெண்டுன்னு டார்கெட்டை அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் ஆயிரத்தி இரநூத்தி ரெண்டுங்கிற லெவலில் ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. இவங்களுடைய பிஇ வேல்யூஷனை செக் பண்ணும்போது கரண்ட் பிஇக்கும் சரி, ஒன் இயர் ஃபார்வர்ட் பிஇக்கும் சரி அண்டர் வேல்யூ சொல்லிட்டு இண்டிகேட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸில் high level of liquidity position maintain பண்ணுறாங்க. ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி வித் இந்த தியரட்டிக்கல் லிமிட்ல இருக்கு. பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்முடைய பார்வை. பீட்டா ஸ்கோர் பாயிண்ட் செவன் அப்படிங்கிறதுனால நார்மல் வாலட்டாலிட்டிங்கிறதையும் நம்ம கவனத்தில் எடுத்துக்கிறோம். ட்ரெண்ட்லைனில் பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய அனாலிசிஸ்டுடைய ஃபோர்காஸ்ட் அப்படிங்கும்போது annualised forecast, annualised revenue forecast அப்படிங்கிறது கிட்டத்தட்ட நமக்கு வந்து ஒரு சிக்ஸ் பர்சன்ட் கிட்டக்க க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்கிறாங்க. ஆனால் இபிஎஸ் உடைய ஃபோர்காஸ்ட் வந்து பார்த்தோம்னாக்க ஆனுவலைஸ்டாக சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் குறைய வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்கிறாங்க. குவார்டர்லிக்கான தகவலில் பார்க்கும்போது கிட்டத்தட்ட இது கொஞ்சம் ஒரு கம்மியாகுது, ரெடியூஸ் ஆகுற மாதிரி இருக்கு. அதே சமயத்தில் இபிஎஸ் உடைய ஃபோர்காஸ்ட் குவார்டர்லிக்கு பத்தொம்போது பர்சன்ட் ரெடியூஸ்க்கான சான்சஸ் இருக்குன்னு எதிர்பார்க்கிறாங்க. பார்ப்போம் ரியாலிட்டியில் என்ன வருது, பெர்ஃபார்மன்சஸ் வருதுன்னு பார்க்கலாம். குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ்ன்னு பார்க்கும்போது இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி ரெவென்யூ ஒம்பது புள்ளி ஏழு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் வந்து ஏழு புள்ளி மூணு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ இவங்களுடைய கியூ டு கியூன்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு கோடி ரூபாய்க்கு ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட் பார்த்தோம்னா ஆயிரம் ரூபா ஆயிரம் கோடி ரூபாய்க்கு சாரி நூறு கோடி ரூபாய்க்கு குறைஞ்சு போயிருக்கு. அதே மாதிரி இபிஎஸும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் பாயிண்ட் நைன் குறைஞ்சு six point sorry sixteen point one அப்படிங்கிற லெவலில் இருக்கு. இபிஎஸோட டிடிஎம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் அறுபத்தி ஒம்பது புள்ளி ஒன்றுன்னு இருக்கு. இது போன குவார்டரை காட்டிலும் ஒன் பாயிண்ட் ஒன் வந்து கூட இருக்கு. ஸோ இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை இன்னமும் மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம அந்த இடத்துல புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். இப்போ இவனுக்கு வந்து ஏதாவது இந்த பேட்டர்ன் இருக்கா, டிசம்பர் மாசத்துக்கு ஜனவரி மாசத்துக்கு கூடுறானா அப்படின்னு நம்ம பார்க்கணும். இப்போ இவனுக்கு வந்து யூஎஸ் மார்க்கெட்லாம் இருக்கிறதுனால அங்கே இருக்கக்கூடிய அந்த இப்போ போட்டிருக்கக்கூடிய அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்ல இவங்களுக்கு ஏதாவது பாதிப்பு வந்தது அப்படின்னு சொன்னால் அதுக்கேற்ற மாதிரி இவங்களுக்கு இப்போ இப்போலேருந்து ப்ரைஸ் அடித்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஆனால் எனக்கு தெரிஞ்சு மெடிசன்ஸுக்கெலாம் எந்த பிரச்சனையும் இல்லைன்னு நினைக்கிறேன். இவங்களும் எக்ஸ்க்ளூட் ஆயிருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஸோ இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தோம்னா டிசம்பர் மாதத்துக்கு ஜ மார்ச் மாதத்துக்கு சேல்ஸில் ஏதாவது கூட்டு கூடுதா அப்படின்னு பேட்டர்னை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் வந்து அப்படி இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீலையும் அதே வந்து டிசம்பர் கூடி இருக்கு, ஆனால் மார்ச் கூடல. அதே மாதிரி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூலையும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க டிசம்பர் கூடி இருக்கு, ஆனால் மார்ச்சுக்கு வந்து மா மார்ஜினலாக கூடி இருக்கு. ஸோ இப்போ டிசம்பர் மாதத்துக்கும் இதை காட்டிலும் கொஞ்சம் கூட எடுக்க வாய்ப்பு இருக்கிற மாதிரி பேட்டர்ன் நமக்கு கிடைக்கிது. பார்ப்போம் எப்படி இவங்க கொண்டு வராங்கன்னு பார்க்கலாம். இப்போ இந்த சூழல்ல, இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்லேருந்து புள்ளி முப்பது பர்சன்ட் குறைச்சி வச்சிருக்கிறாங்க. இன்ஸ்டிடியூஷன்ஸ் புள்ளி நாற்பத்தோரு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல புள்ளி அறுபத்தி நாலு பர்சன்ட் குறைச்சி வச்சிருக்கிறாங்க. இப்போ இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு பிறகு எஃப் எம்எஃப் உடைய கரண்ட் ஹோல்டிங் பதிமூணு புள்ளி மூணாவும், இன்ஸ்டிடியூஷன்ஸ் உடைய ஹோல்டிங் அறுபத்தி மூணு புள்ளி அஞ்சாவும், எஃப்ஐஎஸ் உடைய ஹோல்டிங் இருபத்தி நாலு புள்ளி ஏழாவும் இருக்கு. இவங்களுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்கே கவனிக்கக்கூடியது புக் வேல்யூ நாற்பத் சாரி நானூற்றி ஒன்று புள்ளி எட்டு, ஃபேர் ப்ரைஸ் எழுநூற்றி தொண்ணூறு, கரண்ட் ப்ரைஸ் ஆயிரத்தி இரநூத்தி மூணு. ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோ ஒன்று புள்ளி அஞ்சு ஒன்று புள்ளி ஐம்பத்தி ரெண்டு வந்திருக்கு. யூஸ்வலாக இது வந்து அஃபோர்டபிலிட்டியில் இருக்குன்னு நம்ம சொல்லுவோம். ரெண்டு கிட்டக்க வரும்போது தான் எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் நம்ம பார்ப்போம். ஸோ இப்போ ஃபர்ஸ்ட் லெவல் ஆஃப் ரெசிஸ்டன்ஸுங்கிறது one to one point five. So இப்போ இவன் வந்து ஒன்றுலேருந்து ஒன்று புள்ளி அஞ்சுங்கும் போது ஒன்று புள்ளி அஞ்சு இப்போ இவன் டச் பண்ணியிருக்கிறான், பாயிண்ட் ஜீரோ டூ கூடவே எடுத்திருக்கிறான். சப்சிக்வெண்ட்டாக இவன் வந்து இங்கேருந்து கரெக்ஷன் எடுக்க போறானா இல்லாட்டி டூ டூ பாயிண்ட் ஃபைவ் நோக்கி பயணமாக போறானா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. இருந்தாலும் நமக்கு இதுக்கான ரேஞ்ச் என்ன இருக்குன்னு பார்க்கலாம். ஒன் பாயிண்ட் ஃபைவ்லேருந்து இவன் வந்து கீழே வரான் அப்படின்னு சொன்னோம்னாக்க, ஒன் ஒன் பாயிண்ட் ஃபைவ் பிறகு கீழே வரான் அப்படின்னு சொன்னால் ஒன்னுன்னு வந்தாருனாக்க செவன் நைன்ட்டி அப்படிங்கிறது ஹிட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதே சமயத்தில் one point seventy five one point sorry two பா பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஆயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ஒன்று, டூ பாயிண்ட் ஃபைவ்னாக்கா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு அப்படின்னு ப்ரைஸ் ரேஞ்ச் கிடைக்குது. ஒன் பாயிண்ட் ஃபைவ்ங்கிறது ஆயிரத்தி நூற்றி எண்பத்தி ஆறு, இப்போ ஒன்னுன்னு வந்தால் எழுநூற்றி தொண்ணூறு. ஸோ இப்போ கரெக்ஷன் வந்துச்சுன்னா எழுநூற்றி தொண்ணூறு. மேலே அப்சைட் மூவ்மெண்ட் கொடுக்குறான் அப்படின்னு சொன்னால் டூ வந்துச்சுன்னா ஆயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ஒன்று, டூ பாயிண்ட் ஃபைவ்னாக்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு. இந்த ப்ரைஸ் ரேஞ்சஸ் வந்து ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோ வந்து நமக்கு கிடைக்குது. ட்ரேடர்ஸ் எப்படி எடுத்துகிட்டு போக போகிறாங்கிறத நம்ம பொறுமையாக வாட்ச் பண்ணுவோம். நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும் இதோடைய பிஹேவியர் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம அசஸ் பண்ணணும். அந்த ஆஸ்பெக்ட்ல பார்க்கும்போது இபிஎஸ் உடைய கரண்ட் டிடிஎம் அறுபத்தி ஒன்பது புள்ளி பதினேழு, அதை ஆவரேஜ் பண்ணும்போது பதினேழு புள்ளி இருபத்தி ஒம்போதுன்னு வருது. இதுதான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். இதை நம்ம வந்து நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போகிற பதினாறு புள்ளி தொண்ணூற்றி ஏழோட கம்பேர் பண்ணும்போது point three point four point three தான் கூட இருக்கு. பாயிண்ட் டூ பாயிண்ட் த்ரீ தான் பாயிண்ட் த்ரீ தான் கூட இருக்கு. ஸோ இப்போ இந்த பாயிண்ட் த்ரீங்கிறத வந்து இவங்க இன்க்ரீஸ் ஆகுது கூட இருக்குன்னு எடுத்துக்க போறாங்களா இல்லை ஸ்டாக்னேஷன்ஸ்னு எடுத்துக்க போறாங்களா அப்படிங்கிறத நமக்கு முக்கியமாக பார்க்கணும். ஸோ இப்போ இது பாயிண்ட் த்ரீ கூட இருக்கு, இது கூட இன்க்ரீஸ் ஆகுது கூட தான் இருக்கு, எஸ்டிமேஷன் வந்து இப்போ எக்ஸிட் ஆக போகிறத காட்டிலும் கூட தான் இருக்கு அப்படின்னு ட்ரேடர்ஸ் எடுக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை மேலே உடைக்க வாய்ப்பு இருக்கு. அதே சமயத்தில் கியூ கியூ டூ நம்ம பா கம்பேர் பண்ணும்போது அப்போ காட்டிலும் நமக்கு எஸ்டிமேஷன் கூட தான் இருக்கிறதுனால ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை மேலே உடைக்க வாய்ப்பு இருக்கு. அதே சமயத்தில் கீழே ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய லோவையும் கட் பண்ணுறதுக்கு கீழே உடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் கம்மியாக இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இது ஒரு ஆஸ்பெக்ட். அப்போ இந்த ஸ்ட்ரென்த்தோட வேலிடிட்டி எவ்வளோ தூரத்துக்கு இருக்கும், இந்த மூமெண்ட்டோடைய ஸ்ட்ரென்த் எவ்வளோ தூரம் இருக்கும்னாக்க கியூ ஒன் கியூ டூவோட ரிசல்ட்ல பார்த்தோம்னாக்க கம்மியாகுது, கிட்டத்தட்ட பாயிண்ட் நைன் கம்மியாகுது. ஸோ இப்போ இதே மாதிரியே க்ரோத் ஆஸ்பெக்ட்ல கம்மியாச்சு அப்படின்னு சொன்னோம்னாக்க மேலே உடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்காது. ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை மேலே உடைப்பானாங்கிறது சந்தேகத்துக்குரியதாக மாறிடும். அதே மாதிரி ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய லோவை உடைக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் கூட இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அதனால ரெண்டு பக்கத்துக்குமே ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கிறதுனால அவங்க ஆக்சுவல் மூமெண்ட்டை எப்படி எடுத்துட்டு போகிறாங்கன்னு நம்ம பார்க்கலாம். நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல இவனுடைய ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது ஆயிரத்தி நூற்றி இருபத்தி நாலுலேருந்து ஆயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி மூணுன்னு வருது. இதோட மிட் பாயிண்ட் ஆயிரத்தி முந்நூற்றி பத்தொம்போது. இப்போவே ஆயிரத்தி இரநூறுங்கிற இந்த ரேஞ்சுக்குள்ளே தான் இருக்கிறான். ஸோ இப்போ இவன் மேலே போறான்னாக்க நம்ம வந்து நார்மல் ட்ரேடிங் பிஹேவியரோட ரெசிஸ்டன்ஸ் ஆக்ட் ஆகுதுன்னா நம்ம ஆயிரத்தி இரநூத்தி அறுபத்தி மூணு அதை உடச்சு போறான்னா ஆயிரத்தி முந்நூற்றி பத்தொம்போது, ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஏழு, ஆயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி மூணுன்னு நம்ம எதிர்பார்க்கலாம். இது நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல. எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால கிடைக்கிறது ஃபிகரை நம்ம வந்து சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறோம். இங்கே சார்ட்ல நான் வந்து எஸ் ஒன் எஸ் டூவோட மிட் பாயிண்ட்ல இருந்து பிபி வரைக்கும் நம்ம மார்க் பண்ணியிருக்கிறோம். இப்போ கீழே நம்ம வந்து பார்க்கலாம். மிட் பாயிண்ட், அதாவது எஸ் ஒன் எஸ் டூவோட மிட் பாயிண்ட் தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுலேருந்து தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு, எஸ் ஒன் ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தி மூணுலேருந்து ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தி மூணு, பிபியோட பாட்டம் ஆயிரத்தி முந்நூற்றி பதினஞ்சுலேருந்து ஆயிரத்தி முந்நூற்றி இருபத்தி எட்டு, பிபி ஆயிரத்தி ஐநூற்றி மூணுலேருந்து ஆயிரத்தி ஐநூற்றி பதினேழு. ஸோ இப்போ நமக்கு வந்து ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை மேலே உடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் அனாலிசிஸ்லையும், அதே சமயத்தில் கியூ ஒன் கியூ டூவோடைய க்ரோத் ஆஸ்பெக்ட்ல நம்ம பார்க்குறோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க அது அதோட ஸ்ட்ரென்த் ரொம்ப கம்மியாக இருக்குது, அதனால உடைப்பானாங்கிறது நமக்கு சந்தேகத்துக்குரியதாக இருக்குது. அதே சமயத்தில் ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய லோவை கீழே கட் பண்ணுறதுக்கும் வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம இந்த இடத்துல பார்த்தோம். ஸோ இப்போ இவன் வந்து ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட் இனிமே உடைப்பானா அப்படிங்கிறத இன்னொரு ஒரு மாதம் கழிச்சு கூட மேலே தூக்கிட்டு போறானான்னு பார்க்கலாம். ஏன்னா யூஎஸோட அந்த சாங்ஷன் இந்த இதில் அந்த டேக்ஸ் டேரிஃபில் அவங்க வந்து இவங்களெல்லாம் அஃபெக்ட் ஆகுறாங்களா அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும். ஸோ இப்போ அந்த ஆஸ்பெக்ட்லலாம் பார்த்து ட்ரேடர்ஸ் வந்து எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு நம்ம பார்க்கலாம். இப்போ நமக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் நார்மலாக பார்த்தோம்னா அட்லீஸ்ட் வந்து எஸ் ஒன் டு பிபி பாட்டுங்கிற சைடு வேஸையாவது மெயின்டைன் பண்ணும். இவங்க எப்படி மெயின்டைன் பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். மேலே உடச்சு போகிறாங்க அப்படின்னு சொன்னால் பிபியான ஆயிரத்தி ஐநூற்றி மூணுலேருந்து ஆயிரத்தி ஐநூற்றி பதினேழு அப்படிங்கிற ப்ரைஸில் நம்ம கவனமாக இருக்கணும். கீழே உடச்சு வந்தாங்க அப்படின்னு சொன்னாக்க எஸ் ஒன்னை உடச்சிட்டாங்கன்னா எம்பி அப்படிங்கிறது அந்த மிட் பாயிண்டான ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு டு தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு இது எஸ் ஒன்னை கீழே உடைச்சா இந்த ரேஞ்சில் நம்ம கவனமாக இருத்துக்கிறோம். ஸோ இப்போ நமக்கு தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறோம். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.